ருத்ரா.
அங்க பாருமா, இவதாம்மா என் ஒய்ஃப். குழந்தைய பறி கொடுத்துட்டு எப்படி பித்து புடிச்சு போயிருக்கா பாத்தியாமா? எங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தை. அதனால எங்க உயிரையே அவ மேல வச்சிருந்தோம். அப்படி செல்லமா வளர்த்த குழந்தை திடீர்னு காணாம போனதுனால என் ஒய்ஃபால அதை தாங்கிக்க முடியல. அதாம்மா இப்படி ஆயிட்டா. இவ சரியா சாப்பிடறது இல்ல, தூங்குறது இல்ல. இப்படியே விட்டா அப்புறம் இவளை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம்னு டாக்டரே சொல்லிட்டாருமா. இந்த நிலைமையில இருந்து இவ மீளணும்னா அதுக்கு ஒரே வழி, எங்க குழந்தை எங்க கூட வந்தா மட்டும்தாம்மா முடியும்.
என்னம்மா, அவங்கள பாத்தியா?
பார்த்தேன்.
இங்க பாருமா, இத பாருங்கம்மா, இத பாருங்கம்மா, இத பாருங்கம்மா. நான் என் ஒய்ஃப் என் குழந்தை 3 பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோங்கம்மா. இத பார்த்துக்கிட்டே தினமும் என் ஒய்ஃப் அணுவணுமா செத்துக்கிட்டு இருக்காம்மா. அவளை காப்பாத்துறது இப்போ உங்க கையில தாம்மா இருக்கு.
ஏமா, இந்த குழந்தை உனக்கு எப்படிமா கிடைச்சது?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வேலையா சென்னைக்கு போயிருந்தேன். அங்க அந்த குழந்தை நின்னு அழுதுகிட்டு இருந்தா. பதட்டத்துல எனக்கு யார பாக்குறது, எப்படி விசாரிக்கிறதுனே தெரியாம நான் இவள என் வீட்டுக்கே தூக்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து 2 நாளைக்கு பேச்சு மூச்சே இல்லாம தான் இருந்தா. அப்புறம் நான் பயந்து போய் ஒரு டாக்டர் கிட்ட காட்டினேன். அவங்க தான் நடந்த அதிர்ச்சியில பழசெல்லாம் மறந்துருச்சுன்னு சொன்னாங்க. யாருமே இல்லாத அனாதையா இருந்த எனக்கு அந்த கடவுள் தான் இந்த குழந்தைய எனக்கு துணையா அமைச்சிருக்காருன்னு நினைச்சு அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவளை ஏன் குழந்தையா நினைச்சுதான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தாம்மா என் கடவுள். கடவுளா உங்க ரூபத்துல வந்து என் குழந்தைய காப்பாத்தி கொடுத்துருக்குதுமா.
ஆனா என்னைக்கு இருந்தாலும் இப்படி ஒரு நாள் வரும்னு எனக்கு தெரியும் சார்.
அம்மா
நான் எல்லாத்துக்கும் தயாரா தான் இருந்தேன். அதே மாதிரி நீங்க வந்துட்டீங்க. குழந்தைய நான் உங்ககிட்டயே கொடுத்துடுறேன் சார். இந்தாங்க.
ரொம்ப நன்றிம்மா, நன்றிம்மா.
குழந்தை என்னை விட்டு கண்டிப்பா உங்ககிட்ட வரமாட்டா. அதனால நான் இப்ப போய் முதல்ல அவளை தூங்க வைக்கிறேன் சார். அவ தூங்கினதுக்கு அப்புறமா நானே அவளை தூக்கிட்டு வந்து தரேன் சார்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணுமா, நல்லா இருக்கணுமா.
ஜனனி,
அம்மா,
இந்த பாலை குடிமா.
அம்மா இப்பதானம்மா சாப்பிட்டேன், எனக்கு எதுக்கு பால்?
பரவாயில்ல குடிமா,
ம்.
குடி. என்னை பத்தி கேட்டா நான் ஊருக்கு போயிருக்கிறதா சொல்லிடுங்க. கொஞ்ச நாளைக்கு அடம் பிடிப்பா சார், அப்புறம் அவளே புரிஞ்சுக்கிட்டு பழகிடுவா.
குழந்தைய கொடுமா.
அம்மா நான் வந்துட்டேன்டா செல்லம். ஐஸ்வர்யா அப்பா கிட்ட வந்துட்டேடா. அம்மா அம்மா தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க செஞ்ச உதவிக்கு இதெல்லாம் ஈடாகாதுமா. இருந்தாலும் என் மன திருப்திக்காக இதை நீங்க வாங்கிக்கணுமா, வாங்கிக்கோங்க.
இல்ல சார், யாருமே இல்லாத எனக்கு என் அம்மா மாதிரி வந்தவ ஜனனி. இவ என் கூட இருந்தது கொஞ்ச நாளா இருந்தாலும் என் வாழ்க்கை முழுக்க நான் இதை நினைச்சுக்கிட்டே வாழ்ந்துருவேன் சார். இது எனக்கு வேண்டாம்.
என்ன இருந்தாலும் உங்களுக்கு எதுவும் பண்ணாம போறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுமா. ஒண்ணு பண்ணுமா, இது என் விசிட்டிங் கார்டு. உங்களுக்கு எப்ப என்ன உதவி வேணாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தயங்காம கேளுங்கம்மா. அப்ப நாங்க வர்றோமா, நீங்க நல்லா இருக்கணும்.
அந்த ஆள் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பி நான் ஏமாந்துட்டேன் மேடம்.
ஆராதனா,
மேடம் மேடம் மேடம்,
ஆராதனா, வேலு, என் பாப்பா.
என்னாச்சு மேடம்? ஏன் மேடம் அழுவுறீங்க? மேடம் அழாதீங்க மேடம்,
வேலு,
அழாதீங்க மேடம். நம்ம பாப்பா எங்கேயும் போயிருக்க மாட்டா, அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம்.
இத்தனை நாளா நான் அவளை தேடலங்கிறதுக்காக அந்த கடவுள் எனக்கு இப்படி ஒரு தண்டனையா கொடுக்கணும்.
மேடம் நீங்களே இப்படி உடைஞ்சு போயிட்டா என்ன மேடம் பண்றது? தைரியமா இருங்க மேடம்.
மஞ்சுளா, ஆராதனா,
இவ்வளவு நாள் கழிச்சு ஆராதனா பாப்பாவை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா கண்டிப்பா பாப்பா உங்ககிட்ட வந்து சேருவா மேடம். நீங்க பாப்பாவை தூக்கிட்டு போனது யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இருந்து குழந்தைய நிச்சயமா காப்பாத்திருவீங்க மேடம்.
அவங்க பாப்பா கூட எடுத்த போட்டோ எல்லாம் காட்டினாங்க மேடம். கூட போலீஸ் எல்லாம் வேற வந்தாங்க. அதனாலதான் மேடம் நான் நம்பி அவங்க கிட்ட குழந்தைய கொடுத்துட்டேன் மேடம். என்ன மன்னிச்சிருங்க மேடம்.
ருத்ரா, இதுக்கப்புறம் நம்ம ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. எப்படியாவது அந்த கடத்தல் கும்பலை கண்டுபிடிச்சு ஆராதனாவை காப்பாற்றணும்.
மஞ்சுளா, நீ அழாத.
அழாதீங்க, இருங்க இருங்க இருங்க.
இங்க பாரு, ஆராதனாவுக்கு எதுவும் ஆகாது. நான் இருக்கிற வரைக்கும் என்னோட குழந்தைய யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாது. நீ அங்கே இரு மஞ்சுளா, நான் உடனே கிளம்பி அங்க வரேன். கதிர், அது வரைக்கும் மஞ்சுளா கிட்ட அவங்க கொடுத்த விசிட்டிங் கார்டுல இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க.
சரி ருத்ரா. ஆ
நான் எப்படியும் இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அங்க வந்துருவேன்.
Okay okay.
Velu, நீ வீட்டுக்கு போய் சுகுணாவையும் அனுவையும் பாத்துக்கோ.
madam நான் பாத்துக்கிறேன் மேடம்.
இந்தாங்க, நீங்க ஸ்டேஷனுக்கு போங்க.
மேடம். Okay madam.
நான் அங்க போயிட்டு உங்களுக்கு கால் பண்றேன்.
Okay madam.
நான் அங்க இருந்து கிளம்பி வரும்போது என் குழந்தை ஆராதனாவோட தான் வருவேன்.
காவ்யா, என்ன நீ மட்டும் தனியா வந்திருக்க? மாப்பிள்ளை எங்க காணோம்?
காவ்யா, ஏதாவது பிரச்சனையாம்மா?
காவ்யா, கதிர் எங்கம்மா?
எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. எனக்கு கதிர் வேண்டாம். இதுக்கப்புறமும் என்னால அவர் கூட வாழ முடியாது. நான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணலான்னு இருக்கேன்.
ஏய், என்ன காவ்யா இது? என்ன ஆச்சு உனக்கு? எதுக்கு இப்ப தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்க?
அம்மா, நான் தெளிவா யோசிச்சுதாம்மா சொல்றேன். இதுக்கப்புறமும் என்னால அவர் கூட சந்தோஷமா வாழ முடியும்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்ல. அதான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
இங்க பாரு காவ்யா, அவசரப்படாத. எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசிக்கலாம்.
அப்பா, இதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லப்பா. அப்பா, நான் ஓப்பனா ஒரு விஷயம் சொல்லவா? எனக்கு உங்களை விட கதிரதப்பா ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட நானே சொல்றேன், இதுக்கப்புறம் என்னால அவர் கூட வாழ முடியாது.
காவ்யா, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், அது உனக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்காக இப்படி ஒரு முடிவை நீ எடுக்க கூடாதுமா. எனக்கு புரியுது, நீ இவ்ளோ கோவப்படுறேன்னா கண்டிப்பா அதுக்கேத்த மாதிரி கதிர் ஏதோ பெரிய தப்பு பண்ணிருக்கான். அவன் என்ன பண்ணான்னு சொல்லுமா, அதை கேட்டுட்டு நாம ஒரு முடிவு எடுப்போம்.
ஆமா காவ்யா, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
அத்தை, அன்னைக்கு அவர் என் கூட ஆசையா பேசினது, என்ன கோவிலுக்கு கூட்டிட்டு போனது, அது எல்லாமே நாடகம். வேற ஒரு காரணத்துக்காக தான் இப்படி எல்லாம் என் கூட பேசியிருக்காரு.
காவியா, மஞ்சுளா வீடு இங்க தானே இருக்குன்னு சொன்ன?
ஆமா, அவங்களோட நம்பர் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
சரி, அதான் அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் அவங்ககிட்ட இருக்கிறதா சொன்னீங்க. அதுல அட்ரஸை பாரு, பார்த்துட்டு போயிடலாம். என்னாச்சுங்க, ஏன் அழுகுறீங்க?
ஜனனியை கூட்டிட்டு போயிட்டாங்க மேடம். அவ என்னை விட்டு போயிட்டா.
யார் கூட்டிட்டு போனது?
அவளோட அப்பா அம்மா வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க சார்.
ஏங்க, அந்த குழந்தையோட உண்மையான அம்மா ருத்ராங்க.
அத்தை, இப்ப நீங்களே சொல்லுங்க, என் மேல இருக்க கோபத்துல இன்னும் கொஞ்ச நாள் என் கூட பேசாம இருந்திருந்தா கூட எனக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. ஆனா அவரு மறுபடியும் மறுபடியும் என்னோட எமோஷனல் கூடயே விளையாடிட்டு இருக்காரு. இனி எந்த நம்பிக்கையில என்னால அவரு கூட வாழ முடியும்?
ஏய் காவ்யா, என்னம்மா இது? நாங்கெல்லாம் இல்ல, உன்னை அப்படியே விட்டுருவோமா? சரி விடு, அழாத அழாதம்மா. நான் சொல்றேன்ல, இனிமே என் மகனால நீ அழக்கூடாது. உன்னை நான் அழ விட மாட்டேன். நான் ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டேன்னா அத கண்டிப்பா செஞ்சே தீருவேன். இப்ப நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், கேட்டுக்கோ. இனிமே அந்த ருத்ராவோட பேரு மட்டும் இல்ல, அவ இருந்த தடயமே தெரியாத அளவுக்கு கதிர மாத்தி காட்டுறேன். நீ தான் என் மருமக, கதிர் தான் உன் புருஷன். இதை யாராலையும் மாத்த முடியாது.
வாங்க, உள்ள வாங்க.
மஞ்சுளா எங்க இருக்கா?
வாங்க.
மஞ்சுளா,
என்ன மன்னிச்சிருங்க மேடம், என்ன மன்னிச்சிருங்க.
மஞ்சுளா எழுந்துரு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உங்க குழந்தைய தொலைச்சிட்டேனே மேடம். இப்படி ஒரு தாய் கிட்ட இருந்து குழந்தைய பிரிச்சு காலத்துக்கும் அழிக்க முடியாத பாவத்தை பண்ணிட்டேனே மேடம்.
மஞ்சுளா, நீ இவ்ளோ வருத்தப்படுற அளவுக்கு நீ எந்த தப்பும் பண்ணலையே. என் குழந்தை நீ நல்லபடியா தான் வளர்த்திருக்க. அதை நானே என் கண்ணால பார்த்திருக்கேனே. சொல்ல போனா நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும்.
அவ உங்க குழந்தைன்னு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே உங்ககிட்ட பத்திரமா ஒப்படைச்சிருப்பேனே மேடம்.
என்ன பண்றது மஞ்சுளா, எல்லாமே விதி. இல்லனா நீங்க என் பக்கத்துல இருந்தும் நான் ஆராதனாவோட முகத்தை பார்க்க முடியாம போயிருக்குமா? ஆனா நான் இதுக்கப்புறமும் நான் விட மாட்டேன் மஞ்சுளா. என் குழந்தை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிப்பேன்.
ருத்ரா, அந்த விசிட்டிங் கார்டில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி பார்த்துட்டேன். அந்த நம்பர் கரண்ட்ல யூஸ்லேயே இல்லை.
போலீஸ் யாரோ கூட வந்ததா சொன்னீங்களே.
அதெல்லாம் நான் ஸ்டேஷனில் விசாரிச்சுட்டேன். அங்கேருந்து அப்படி எந்த போலீஸுமே வரலன்னு சொல்லிட்டாங்க. ருத்ரா, வந்தவங்க யாருமே ஒரிஜினல் போலீஸே கிடையாது. எல்லாமே ட்ராமா தான். பக்காவா பிளான் பண்ணி வந்து அவங்க குழந்தைய தூக்கிட்டு போயிருக்காங்க. வந்தவங்க யாரு, எதுக்காக குழந்தைய கடத்திட்டு போனாங்க, இது எதுவுமே புரியல.
மஞ்சுளா, இன்னைக்கு வந்தவங்க யாரையாச்சும் நீ இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கியா?
இல்ல மேடம்.
என்ன சார், விக்ரம ஜாமீன்ல கொண்டு வர ஏதாவது ஐடியா கிடைச்சதா?
எனக்கு தெரிஞ்ச எல்லா வழியிலுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் மேடம். எதுவுமே பண்ண முடியல. என்னோட சீனியர்ட்ட கூட கேட்டு பார்த்துட்டேன். அதுக்கு சான்ஸே இல்லைன்னு சொல்லிட்டார் மேடம்.
அந்த ரெண்டு லேடிஸையும் நான் தான் கொன்னேன்னு அவர் வாயாலே சொன்னது கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. அது மட்டுமா, அவர் கொலை பண்ணதும் இல்லாம அதை சீரியல் கில்லிங் மாதிரி செட்டப் பண்ணி வாண்டடா ருத்ராவை அலைய வச்சேன்னு அவர் வாயாலே சொல்லியிருக்காரு. தனக்கு பதிலா இன்னொருத்தரை சரண்டர் பண்ண சொன்னதும் அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கு மேடம்.
ஆனா அத பண்றதா சொன்னது ருத்ரா தானே?
மேடம், ருத்ரா தான் விக்ரம் சாரை மாட்ட வைக்க அப்படி பண்ணதா சொல்றதுக்கு ரீசன் இருக்கே. ஆனா அவர் அந்த தப்பை பண்ணதா ஒத்துக்கிட்டாரே, அதை தானே எல்லாரும் பார்ப்பாங்க.
இப்ப என்னதான் சொல்ல வரீங்க?
குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
ஒரு வருஷமா? No way.
But அதான் மேடம் ப்ராக்டிக்கல். இதுக்கு மேல என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
இந்தாங்க, இந்த பணத்தை வச்சு எங்க வேணாலும் போங்க, யாரு வேணாலும் விலைக்கு வாங்குங்க. ஆனா எனக்கு இன்னும் 1 மந்த்துக்குள்ள விக்ரம் ஜாமீன்ல வந்தாகணும்.
சார் யோசிக்காதீங்க, வாங்கிக்கோங்க. பணம் இருந்தா எல்லாமே பாசிபிள் தான். பணத்துக்கு அசராத ஆளுங்க யாராவது இருக்காங்களா என்ன? வாங்கிக்கோங்க.
சரிங்க மேடம், இதை வச்சு ஏதாவது பண்ண முடியுதான்னு நான் ட்ரை பண்றேன்.
அடுத்த தடவை வரும்போது நல்ல பதிலா சொல்லுங்க.
ஓகே மேடம், நான் வரேன் மேடம்.
ம், ஏதாவது ஒரு வழி கிடைக்காமையா போயிடும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு விக்ரம் சாரை வெளியில கொண்டு வரதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்.
கிடைக்கணும். ஏன்னா விக்ரம நம்பிதான் நான் பல கோடி டீல் பேசி வச்சிருக்கேன். என் ஒருத்தியால கண்டிப்பா அதை பண்ண முடியாத. விக்ரம் வந்தாதான் அது நடக்கும்.
மேடம்,
என்னாச்சு குமார்?
அன்னைக்கு நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு 2 லேடிஸை வர வச்சு விக்ரம் சார் கூட அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டாரே, அவங்க 2 பேருக்கும் திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு மேடம்.
ஆமா, என்ன சொல்றீங்க?
ஆமா மேடம், அன்னைக்கு கூட வந்த ஆளு அதை சொல்றதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்காரு மேடம். நீங்க ஃபோன் எடுக்கலன்னதும் எனக்கு ஃபோன் அடிச்சு சொல்றாரு மேடம்.
என்ன சொன்னா?
அந்த 2 லேடிஸும் நேத்து நைட்ல இருந்தே வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்களா மேடம்.
வாந்தியா?
அப்போ மயங்கி விழுந்திருக்காங்களா. அவங்களால நிக்கவே முடியலையா மேடம். ரொம்ப வீக்கா இருக்காங்களா மேடம்.
மெடிசன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு போல.
சரி, அப்ப அடுத்து நெக்ஸ்ட் மூவ் என்ன?
எப்படி பண்றது?
ஏன் நீங்க இருக்கீங்கல்ல, உங்களுக்கு இத பத்தி எதுவும் தெரியாதா?
அந்த வைரஸ பத்தி எனக்கு எதுவும் பெருசா தெரியாது. விக்ரம் தான் அதை பத்தி ரிசர்ச் பண்ணிருக்காரு. சோ அவருக்கு தான் அடுத்து என்ன பண்ணணும்ன்றது தெரியும்.
இப்ப என்ன மேடம் பண்றது? விஷயம் லீக் ஆச்சுன்னா எல்லாருமே மாட்டிப்போமே.
வேற வழியே இல்ல. விக்ரம் வெளியே வந்தாதான் நம்ம தப்பிக்க முடியும்.
அப்போ அவரை சீக்கிரம் வெளியே கொண்டு வாங்க மேடம்.